Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஃபிஷ் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி என்ன ஃபிஷ் அப்படின்னா கெளுங்கா ஃபிஷ். இது வந்து கேரளாவில் தான் அதிகமாக கிடைக்குங்கிறதுனால கேரளா ஃபிஷ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தாலும் கூட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை வந்து செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபிஷ் வந்து குயிக்காக டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஃபிஷ் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கு.
இன்வெர்ட்டர் மலையில் ஒன்று தானா? ஒன்று பிரச்சனை.
ஃபஸ்ட்டு வந்து நல்லா சுத்தப்படுத்தி தான் வெட்டி தருவாங்க. ஆனாலும் நம்ம வந்து அந்த ஷெல்லெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த செதில்கள் நல்லா உப்பு தண்ணியில் போட்டு நல்லா அந்த செதிலெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு நம்மளும் செக் பண்ணிவிட்டு நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். குட்டி குட்டியாக இருக்குது, மற்ற மீன் மாதிரி இல்லாமல் இது வந்து கட்டிங்ஸ் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இது செய்யறது வந்து ரொம்ப ஈஸி, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். முள் வந்து அதிகமாக இருக்காது இதில். ஆனால் ஃபிஷ் அப்படின்னால முள் இல்லாத ஃபிஷ் இல்லை. ஓரளவுக்கு வந்து இதில் நிறையா முள் கம்மியாக தான் இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், அந்த செதிலெல்லாம் ஓரளவுக்கு சுத்தப்படுத்திட்டாங்க. ஆனாலும் நம்மளும் வீட்டில் வந்து எடுத்துட்டோம். இப்போது தண்ணி இல்லாத ஒரு தட்டு வந்து எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியா பவுடர் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். ஃபிஷ் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து 2 ஸ்பூன் போட்டுட்டு இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து அந்த பைண்டிங்க்காக 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டு இந்த மிக்ஸ் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து லெமன் புழிஞ்சிக்கலாம். இது ஃபைனலாக போட்டது வந்து பெப்பர்.
லெமன் வந்து புழிஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு இந்த மிக்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் வந்து ஃபிஷ்ஷில் வந்து நல்லா பிடிக்கும், பைண்ட் ஆகும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து எல்லா பக்கம் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றும் போது இந்த ஃபிஷ் வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து ஃப்ரை ஆகும். நம்ம கார்ன்ஃப்ளவரும் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ரொம்ப ஒரே அடியாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக எடுத்து வந்து அந்த மிக்ஸில் போட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் படுற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷும் வந்து நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சைடில் எல்லாமே கோட் ஆகிற மாதிரி இந்த மசாலா வந்து எல்லாமே போட்டாச்சு. நம்ம பாருங்கள், எல்லா ஃபிஷ்ஷும் வந்து மசாலாவில் தடவி எடுத்து வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து வெயில் படுற மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா வெயிலில் கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் வச்சா நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெயில் நல்லா அடிச்சிட்ருக்கு அப்படிங்கிறதுக்காக வெயிலில் கொஞ்சம் ஸ்டூல் போட்டு வச்சிட்டோம். ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம். அப்போ வந்து அந்த மசாலாலாம் நல்லா மேலையெல்லாம் நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த வேரியேஷன் மசாலா வந்து நல்லா பிடிச்சிருக்கு இல்லைங்களா? இப்போது அந்த வெயிலுடைய சூடு வந்து ஆறுற வரையிலும் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு விட்டுடலாம். இப்போ வந்து அளவாக வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து எண்ணெய் நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் நம்ம ஊற்றணும். ஏன்னா ஒரு நாள் நம்ம ஃபிஷ் ஃப்ரை செஞ்சோம்னா அந்த ஆயில் வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக அளவாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம பைண்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலா ஃபிஷ் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து எவ்வளோ கேப் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். டீப் ஃப்ரை தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ திருப்பி போடுறதுக்கு இடம் வேணுங்கிறதுக்காக 5 ஃபிஷ் வந்து நம்ம போட்டாச்சு. இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு திருப்பி போடும்போது எண்ணெய் மேலே தெறிக்காது, திருப்பி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சலசலப்பு அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். அப்படியே கம கம வாசனையோடு இருக்குது. எல்லா மீன் பொரிக்கிறத விட இந்த மீனுடைய ஃபிஷ் வந்து அந்த மணம் வந்து தூக்கலாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஃப்ரை ஆகுது பாருங்கள். அந்த மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. இந்த ஆயில் வந்து க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் நம்ம வெயிலில் வைக்கிறது. இந்த டிப் வந்து பிகினர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெயில் இருந்துச்சுன்னா வைங்க, இல்லாட்டி கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சுட்டாலே போதும், அல்லது ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சா போதும். அந்த மசாலா வந்து உதிராமல் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய மீன் துண்டுகளை எல்லாமே நம்ம போட்டுக்கலாம்.
எவ்வளோ கேப் இருக்கோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது கருத்துரு மேலே வந்து ரொம்ப ப்ரௌனாக ஆயிரும், உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கு இந்த மாதிரி இருந்தால் தான். இப்போது அந்த ஃபிஷ் வந்து சத்தம் அந்த சலசலப்பு அடங்கின உடனே எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சா இந்த மாதிரி சலசலப்பு அடங்கின உடனே எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ வந்து நம்ம செகண்ட் பேட்சும் எடுத்தாச்சு. மீதி இருக்கிறது எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம் இதே மாதிரி. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இது வந்து தயிர் சாதம், ரச சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக வேணாலும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். செய்கிறது ஈஸி. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.